கூடியதாக இருக்கும். ஆமென். கர்த்தர் நல்லவர். தகப்பன் தாயும் கூட மறந்து போகலாம், உறவினரோ உதறி போகலாம். தகப்பன் தாயும் கூட மறந்து போகலாம், உறவினரோ உதறி தள்ளலாம். கருவினிலே கண்டவன் நான், தெருவினிலே உன்னை விடுவேனோ? கருவினிலே கண்டவன் நான், தெருவினிலே உன்னை விடுவேனோ? கலங்காதே, திகையாதே, கலங்காதே, திகையாதே, உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன், காக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன். மகனே, மகனே, உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன், காக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன். மகனே, மகளே. பிரியமானவர்களே, இயேசு நல்லவர். அவர் நன்மை செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, உன்னை காக்கும்படிக்கு நான் கூடவே இருக்கிற சொன்ன தெய்வத்தை குறித்து சொல்ல வந்திருக்கிறோம். எப்படி சொல்ல முடியும்? எப்படி சாட்சி இருக்கா? நான் சொல்றோம், அவர் சொல்றார், நான் மரித்தேன், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற சொல்லிட்டு. அநேகருக்கு அவரையும் அவர் காப்பாற்றிக்க முடியல, எப்படி கூட இருப்பார் சொல்லிட்டு. அவர் உயிரோடு இருக்கிறார், எங்களோடு இருக்கிறார், எங்களை மாற்றி இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் இங்க இருக்கிற எல்லாருமே. ஏன்னா வந்திருக்கிறவர்கள் ஒருவரும் ஒவ்வொருவரும் சரியான சாதாரண மனிதர்கள் அல்ல. அடிதடில், வெட்டுக்குத்து, போலீஸ் கேஸ், என்கவுண்டரு பல சொல்லப்பட்டுறாங்க. எங்கிருந்து வரன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. வியாசர்பாடி, மூலகத்திரம், வண்ணாரப்பேட்டை, காசிமேடு, ராயபுரம், மிக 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 ஒஸ்டான ஒரு இடத்துல இருந்து தொழில் என்ன தொழில், கொலை தொழில் என்ன, சாராயம் விற்கிறது, கஞ்சா, போதை வஸ்துக்கள் விற்கிறது தான் தொழிலா செய்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் எங்களை திருத்துவதற்கு யாரால முடியல, அரசாங்கத்தால முடியல. தவறுகளை தவறுகள் செய்து கொண்டிருந்தோம். எங்களை கூட இருந்த நண்பர்கள் அநேகர் இங்க இல்லாம போயிட்டாங்க. மண்ணோடு மண்ணா மடிந்தில்ல, வெட்டி போட்டு போயிட்டாங்க. ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய கிருபை பாருங்க. இது மாதிரி சுவிசேஷத்தை சொல்லி கொண்டு வரும்போது அந்த வார்த்தை கேட்டு, அதை கேட்டு விசுவாசித்து நாங்க அந்த இப்ப சொல்லி கொண்டிருக்கிற நாங்க வந்து மத மாற்றத்துக்காக வரல, அதுக்கு எங்க வேலையும் கிடையாது. மதம் யாருக்கு பிடிக்கும்? மதம் யாருக்கு பிடிக்கும்னா யானைக்கு தான் பிடிக்கும். ஒரு மார்க்கத்தை, ஒரு நல்ல விஷயத்தை, இயேசு நல்லவர் என்பதை நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நல்லது செய்தாருங்க. அற்பமா எண்ணப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட, தள்ளப்பட்ட எங்களை தேடி வந்து இன்றைக்கு சமுதாயத்துக்கு ஒரு வெளிச்சமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க சொல்லலாம், உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, இவங்க வேலை வெட்டி இல்லாத.